Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஒரு அருமையான வருமான வாய்ப்பை பற்றி தான் பார்க்க இருக்கோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மக்கள் வந்து ஒரு வருமானத்துக்காக ரொம்ப சிரமப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நிலவிட்டுருக்கு. ஸோ ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, கொஞ்சம் லோ கிளாஸில் இருக்கிறவங்க, எத்தனையோ மக்கள் இப்போவும் ஒரு சில இடங்களில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் அவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தை சம்பாதிக்கணும் இல்லையா? ஸோ அதாவது வீட்டில் வீட்டை விட்டுட்டு ரொம்ப தொலைவு போயிட்டு வர மாதிரியும் இருப்பாங்க. மாதக்கணக்கில் வெயிட் பண்ணி அந்த சம்பாதிச்சுட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி, இல்லை வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்து சம்பாதிக்கிற மாதிரி. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுக்கிட்டே சம்பாதிக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் ஒரு சிலர் இருக்கலாம், குடும்ப சூழ்நிலையை பொறுத்து. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே போக முடியாத சுச்சுவேஷனில் வீட்டிலேருந்தே ஒரு வாய்ப்பு இருந்தால் நம்ம செய்யலாம் அப்படின்ற நிறைய நோக்கத்தோட மக்கள் இப்போ இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற மக்களுக்கு நம்ம என்ன ஒர்க்கில் இருந்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, இது ஒரு பார்ட் டைமாக எடுத்து ஒரு வருமான வாய்ப்பு. ஸோ இதில் அதிகமாக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கான ஒரு வருமானத்தை நம்ம சம்பாதிக்க முடியும். அதாவது நம்மளோட திறமையை பொறுத்து மினிமம்லேருந்து மேக்ஸிமம் வரைக்கும், மினிமம் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து பத்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். அவங்களோட திறமை என்ன அப்படின்றது தான். திறமை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி என்ன இது ஒரு கம்பெனி அப்படின்னா, பேசிக்காக சொல்லணும்னா இது Digitalmarketing கம்பெனி. அதாவது தன்னை சுற்றி இருக்கிற கம்பெனிஸ் டைஅப் பண்ணி அந்த கம்பெனிக்கு சேல்ஸ் நடக்கிறதுக்கான வேலையை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். என்ன வேலை செய்ய போகிறோம்னா, சோசியல் மீடியாவில் அவங்களோட அட்வைஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டை போஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதன் மூலிமா நிறைய மக்களுக்கு ரீச் ஆகுது. அப்போ சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த சம்மந்தப்பட்ட கம்பெனிஸ் வந்து இந்த நிறுவனத்துக்கு ஒரு கமிஷன் கொடுக்குறாங்க. அந்த கமிஷனை நம்மளுக்கு மாதம் மாதம் நம்மளுக்கு ஒரு சம்பளம் மாதிரி, ஒரு கமிஷன் மாதிரி நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்படி தான் நம்ம இந்த கம்பெனியில் சம்பாதிக்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீகலாகவும் ஜென்யூனாகவும் நடந்துகிட்ருக்கிற கம்பெனி. கடந்த இரண்டு மூன்று வருஷங்களுக்கு முன்னே பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்துச்சு. பட் இப்போ இருக்கிற இடம் இல்லாமல் போயிடுச்சு. பட் ஆனால் இந்த கம்பெனிக்கும் நிறைய தடைகள் வந்தாலுமே அடுத்தடுத்து கவர்மெண்ட்டுக்கிட்ட போராடி கவர்மெண்ட்டோட லீகலான ஒரு சில அப்ரூவல்லாம் வாங்கிட்டு முறையாக எப்படி செய்யணுமோ பார்த்து பார்த்து செஞ்சுட்டு பொறுமையாக இப்போ ஒரு ஸ்டாண்டர்ட் அந்த லே ரேஞ்சுக்கு வந்தாச்சு. ஸோ நல்ல ஒரு வருமானம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகலான கம்பெனி. ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரியான அப்ரூவலோடு வாங்கி நடத்திட்டுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு பண்ண பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் Genuine ஆன கம்பெனி, சரிங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆனாலுமே நம்ம உழைச்சதுக்கான பணம் கம்பல்சரி வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தில் தான் நம்ம ஒரு பார்ட் டைமாக ஜாபுக்காக இந்த வீடியோவை நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ பார்த்தேன் மேக்ஸிமம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட கம்பெனி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கோம் இல்லையா, School of Business Organisation. So இந்த கம்பெனி எங்கே இருக்குது சார் அப்படின்னா திருவண்ணாமலையில் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது, சரிங்களா? அட்ரஸோடையே நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனியில் டைஅப் பண்ணி அந்த கம்பெனிக்கு சேல்ஸ் நடக்கிறதுக்கான வேலையை செஞ்சு கொடுக்குது. அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். அதனால் நம்மளுக்கு ஒரு கமிஷன் வருது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா buymote ஷாப்பிங் ஆப்பு, அதே போல் பார்த்திங்கன்னா எஜுகோஸ்ட்டு, அது ஆன்லைன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுற ஒரு நிறுவனம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா Star Health ins health insurance. So இதெல்லாம் வந்து தெரியாத ஆட்கள் யாருமே இல்லை. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு பொருளை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ரொமோட் பண்ண போகிறோம். அதாவது Digitalmarketing. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன அப்படின்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் ஷாட், யூடியூப் இந்த இதில் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். நிறைய மக்களுக்கு அது ரீச் ஆக போகுது. அப்போ சேல்ஸ் நடக்க போகுது. அதிலிருந்து வர கமிஷனை நம்மளுக்கு ஒரு சம்பளமாக கொடுக்க போகிறாங்க. இவ்வளோதான் கான்செப்ட், ரைட்டுங்களா? ஸோ இதில் பிளான் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம், ஓகேங்களா? marketingplan என்ன சார் மார்க்கெட்டிங் அப்படின்றீங்க, அப்போ வீடு வீடாக நம்ம போய் சேல்ஸுக்காக வீட்டான போய் நிற்கணுமா அப்படின்ற ஒரு கொஷின் வரும். கண்டிப்பாக அப்படி இல்லை. Digitalmarketing ஏன்னா இப்போ இருக்கிற கால காலகட்டத்தில் எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டுமே ஃபோனை ஓப்பன் பண்ணோம்னா எல்லாமே வந்தது ஏ டு செட், சரிங்களா? ஸோ நம்ம ஸ்டார்டிங் பல்லு தேய்க்கிறதுலேருந்து நைட் தூங்க போகிற வரைக்கும் என்னென்னலாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அத்தனையுமே என்ன ஆகுது, Digitalmarketing கான்செப்டில் மொபைல்லே வந்துடுது. ஸோ அந்த மெத்தடில் தான் நம்ம என்ன பண்ணோம் பண்ண போகிறோம், மார்க்கெட்டிங் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத அடுத்து. ஸோ பிளான் பார்த்தோம் அப்படின்னா மூணு விதமான ஆப்ஷனில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உள்ளே வரோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். ஸோ இந்த நேமில் தான் நம்ம உள்ளே வரப்போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Digitalmarketing தானே நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ நிறைய கம்பெனியோட நம்ம S B O வந்து டைஅப் பண்ண அந்த கம்பெனி ப்ரொமோட் பண்ணுற ஏதாவது ஒரு சர்வீஸோ ப்ராடக்ட்டோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதன் மூலயமா நம்ம என்ன ஆகுறோம்னா இண்டி இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறுறோம். ஸோ அந்த டைமில் வந்து நம்மளுக்கோட இன்கம்மும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த இன்கம் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ நம்ம இதை பார்க்குறோம், நல்ல ஒரு இன்கம் இருக்குது, நம்ம ரிலேட்டிவ் யாராவது ஒருத்தரை நம்ம இதில் ஜாயின் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு யாராவது ஒருத்தனை ரெஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த மூணாவதாக இருக்கிற கேட்டகரி மார்க்கெட்டிங் அசோசியேட், இந்த கேட்டகரிக்கு நம்ம வந்துடுவோம், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு மூணு கேட்டகரிலையுமே எந்த மாதிரியான வருமானம் வருது, ஸோ எந்த மாதிரியான நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம், ரைட்டுங்களா?
ஸோ மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு இந்த கேட்டகரிக்குள்ளே தான் நம்ம வரப்போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீ தான், நம்ம எந்த ஒரு ஃபீஸும் பே பண்ணுறதில்ல. ஸோ இது டெய்லி டாஸ்க் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு டாஸ்க்குக்கு ஃபைவ் ருபீஸ், சரிங்களா? ஸோ ஒரு நாளைக்கு ஒரு டாஸ்க்கு தான். அதே போல் பார்த்திங்கன்னா மந்த்லி வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும். இது பார்த்திங்கன்னா கண்டென்ட் ஷேர் பண்ணுறது தான் சோஷியல் மீடியாவில் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா? கம்ப் நம்ம டைப் பண்ண கம்பெனியோட சேல்ஸுக்காக நம்ம கண்டென்ட்டை ஷேர் பண்ணுறோம், அது அதன் மூலிமா சேல்ஸ் நடக்குது. ஸோ இதுதான் கான்செப்ட் இல்லையா? ஸோ இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்ததுக்கப்புறம் நம்ம வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ அதுதான் இந்த மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவோட ஃபுல் இன்கம் பிளான், சரிங்களா? ஸோ நம்மளுக்கு இந்த அமௌண்ட்டே போதுனாலும் இதிலே இருந்துக்கலாம். இல்லை எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம கம்பெனி டைப் பண்ணியிருக்கிற கம்பெனியில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டோ சர்வீசஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நம்ம அதிகமாக ஏர்ன் பண்ணுற ஆப்ஷன் தான் அடுத்த ஆப்ஷன், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க் வந்து ரெகுலராக பண்ணணும். ஒரு ஃபைவ் டேஸ்க்கு கண்டினியூஸாக பண்ணாமல் விட்டுட்டா ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன் ஆர் டூ டேஸ் பண்ணாமல் இல்லை ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ ரெகுலராக நம்ம பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? இல்லை நான் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி டைஅப் பண்ண அந்த கம்பெனியோட ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த கேட்டகரிக்கு நம்ம ஜம்ப் ஆகும், சரிங்களா? ஸோ அடுத்த கேட்டகரி இந்த ஆப்ஷனுக்குள்ளே இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக நம்ம மாறிடுவோம், சரிங்களா? அதாவது ஃபைவ் ட்ரிபிள் நைனுக்கு கம்பெனி சொல்கிற ஏதாவது ப்ராடக்ட்டோ சர்வீசஸோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதன் மூலிமா, சரிங்களா? ஸோ இப்படி நம்ம பண்ணுறதன் மூலிமா என்ன நடக்குதுன்னா நம்ம அப் டு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாம். So daily task as usual தான். டெய்லியும் நம்மளுக்கு வந்து ஒரு டாஸ்க்குக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும். ஸோ ஃபைவ் ருபீஸ்லேருந்து நம்மளுக்கு ஃபிஃப்டியாக கன்வெர்ட் ஆகிடும் நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணதுனால, ரைட்டுங்களா? ஸோ டெய்லி ஒரு டாஸ்க் இருக்கும். ஸோ மந்த்து வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் கொடுத்தே ஆகணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? இதே கேட்டகரியில் நம்ம ரெகுலராக ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இதுவும் வந்து கண்டென்ட் ஷேர் பண்ணுறது தான் சோசியல் மீடியாவில், சரிங்களா? Facebook, Instagram, share share so இந்த மாதிரியான ஆப்ஷனில் பண்ணுறோம். ஸோ இது வந்து வித்ட்ராவல் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வந்தது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வித்ட்ராவல் கொடுத்து எடுத்துக்கலாம், ரைட்டுங்களா? இல்லை சார் நான் வந்து இந்த இது ஒர்க் பண்ணேன், எனக்கு பிடிச்சி போயிருக்கு, யாராவது ஒருத்தர் நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா ஒரே ஒரு பர்சனை நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்கன்னா அடுத்த கேட்டகரிக்கு நீங்கள் ஜம்ப் ஆயிடுவீங்க, சரிங்களா? ஸோ நம்ம ஒரே ஒரு ரெஃபரல் கொடுத்ததும் என்ன ஆகிட்டோம், மார்க்கெட்டிங் அசோசியேட்டராக மாறிட்டோம், சரிங்களா? ஸோ இந்த கேட்டகரிக்கு வந்துட்டோம் அப்படின்னா இன்கம் ரேஞ்சு இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும், ஓகேங்களா? இதில் வந்து டெய்லி ஆஸ் யூஷுவல் தான் ஒரு டாஸ்க் கிடைக்கும். ஸோ ஃபிஃப்டி ருபீஸு. அதே போல் பார்த்திங்கன்னா ஒருத்தரை ரெஃபர் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அவர் மூலிமா ரெஃபரல் கமிஷன் தௌசண்ட் ருபீஸ் நம்மளுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுலேயும் பார்த்திங்கன்னா maximum up to up to fifty thousand வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு கீழே ஒருத்தர் ரெஃபர் கொடுத்தோம் இல்லையா, ஸோ அவர் வந்து திரும்ப ரீபர்ச்சேஸ் பண்ணுவார் அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணதுக்கப்புறம். அப்போ அந்த ரீபர்ச்சேஸ்லேருந்து நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடு ரெஃபரல் கமிஷனாக நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஃபார்ட்டி மெம்பர் மட்டும்தான் ரெஃபரல் கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு மேலே நம்ம கொடுக்க முடியாது. ஸோ உங்கள் நம்மளுக்கு கீழே வரவங்க ஒவ்வொருத்தரும் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்லேருந்து, அவங்க வந்து டாஸ்க் பண்ணுற அமௌண்ட்லேருந்து நமக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போனஸாக நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? இன்ட்ரோ கமிஷன் அப்படின்ற நேமில், ரைட்டுங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடச்சிரும் டாஸ்க் மூலிமா. ஸோ ரெஃபரல் கமிஷன் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்கள்கிட்ட இருந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டென் மெம்பர்ஸை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ten thousand referral commission. So intro commission அந்த டென் மெம்பர்ஸ்கிட்டையும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏர்ன் பண்ணுவாங்களே, அதிலேருந்து twenty percentage three hundred three hundred into ten, so three thousand. அப்போ பார்த்திங்கன்னா டோட்டலாக ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மளால் மாதம் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அப்ராக்சிமேட்டாக டென் மெம்பர்ஸ் நம்ம அது அவ்வளோ கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை, கம்மியாகவும் கொடுத்துக்கலாம், இல்லை அதுக்கு மேலே ஃபார்ட்டி மெம்பர்ஸ் வரைக்கும் கூட கொடுத்துக்கலாம். ஸோ அது நம்மளோட விருப்பம், ரைட்டுங்களா? அதே போல் ஆஸ் யூஷுவல் தான் டெய்லி டாஸ்க்கும் வந்து கண்டென்ட் வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுற ஒர்க்கு தான் இதில். அதே போல் பார்த்திங்கன்னா ரிடெம்ஷன் லிமிட், அதாவது ஒரு மெம்பர் தான் நம்ம ரெஃபர் பண்ணுறோன்னா தௌசண்ட், இல்லை அதுக்கு மேலே நம்ம ரெஃபர் பண்ணுறோன்னா தௌசண்ட்க்கு மேலேயும் நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டாஸ்க் அமௌண்ட்டும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதுக்கு மேலேயும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் எப்போ நம்ம ஏர்ன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுறோமோ அதுக்கப்புறம் நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்றத நம்ம ஆல்ரெடியே நம்ம வந்து course Eduquest five triple nine பண்ணி தான் நம்ம வரப்போகிறோம். ஸோ அதே திரும்ப பண்ணோம்னா கண்டிப்பாக இல்லை, அன்னைக்கு கம்பெனியில் என்ன ஆப்ஷன் இருக்கோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எஜுகோஸ்ட்டு, இன்சூரன்ஸ், அப்புறம் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி buymote ஆப், ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு சில கம்பெனிஸ் நிறைய டைப் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ என்ன கம்பெனி நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கோ, என்ன கம்பெனி ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நம்ம அந்த கேட்டகரிக்கு போய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட் ஆன் மென்டார்ஷிப். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடியே நம்ம இருக்கிற பிளானில் எக்ஸ்ட்ரா இன்கம் ஏர்ன் பண்ணுற வாய்ப்பு. சரிங்களா? ஸோ இது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கீழே ரெஃபரல் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ ரெஃபரல் கொடுத்தவங்க கம்பல்சரி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஃபைவ் ட்ரிபிள் நைனுக்கு எஜுகோஸ் கோர்ஸு பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி ஆல்ரெடி குரூப் எல்லாருமே ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குரூப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த குரூப்பில் வந்து அவங்க கரெக்டாக அது கோர்ஸ் படிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம கண்காணிக்கிறோம். ஸோ அதுக்காக ஒரு பர்சன் கிட்ட இருந்து நம்மளுக்கு டென் ருபீஸ் கொடுக்குறாங்க. சரிங்களா? இது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மந்த்லி டூ டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபைவ் மந்த்துக்கு டென் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஒரு டெஸ்ட்டுக்கு அட்டன் பண்ணால் போதுமானா கண்டிப்பாக இல்லை, பத்து டெஸ்ட்டுமே க கண்டக்ட் ப அட்டன் பண்ணணும். ஸோ நமக்கு டவுன்லைனில் இருக்கிற கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ண அத்தனை பேருமே.
ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்றைக்குன்றது நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதிலேருந்து ஒரு one or two days miss பண்ணாலும் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்குள்ளே அட்டன் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதில் ஒரு நம்பர் வரும், சரிங்களா? அந்த நம்பரை நம்ம சப்மிட் பண்ணோன்னா அன்னையிலேருந்து நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஒரு பர்சன்கிட்டேருந்து டென் ருபீஸ் நம்மளுக்கு க்ரெடிட் ஆகும். ஸோ அவங்க பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட்டு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குமான்னா அப்படிலாம் இல்லை. அவங்க ஒன்ஸ் அட்டன் பண்ணால் சரி, choose the be best answer அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ஃபெயில் பாஸ் அப்படின்றதுலாம் இல்லை. அது கிளிக் பண்ணி அட்டன் பண்ணிங்கனாலே உங்களுக்கான கோடு வந்துடும். அதை சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே அவங்க வந்துடுவாங்க. ஸோ அவரை கைட் பண்ணுறதன் மூலிமா உங்களுக்கு டென் ருபீஸ் டெய்லி உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதே போல் எக்ஸாம் வந்து அதிகமான டைம்லாம் இருக்காது. ஷார்ட்டாக ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படி தான் இருக்கும். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ டென் நம்பர்ஸ்க்கு மேலே நம்ம டுவெண்ட்டி வரைக்கும் கொடுக்குறோம் அப்படின்னா அப் டு சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்க முடியும். சரி, ரைட்டுங்களா? இதனோட வேலிடிட்டி வந்து five month. So after five மந்த்துக்கு அப்புறம் இது முடிஞ்சிருமானா கண்டிப்பாக முடியாது. அடுத்து அவங்க வேறு ஃபிஃப்டி தௌசண்ட் ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் ரீபர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ திரும்ப அதை நம்ம கைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெகுலராக அந்த டென் ருபீஸ்ன்றது நம்மளுக்கு கிடச்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட் ஆன் கண்டென்ட் பப்ளிஷிங். இது வந்து பார்த்திங்கன்னா இதே பிளானில் எக்ஸ்ட்ரா அடுத்த ஒரு வருமான வாய்ப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னால் ரெஃபரே பண்ண முடியாத ஆட்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை என்னால் ரெஃபரும் பண்ண முடியும் இதுவும் பண்ண முடியும்னா இன்னும் டபுள் மடங்காக நம்ம வருமானத்தை ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணி ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் தான் இந்த ஆப்ஷன் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இதில் வந்து வந்து டெய்லி ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். ஏன் அப் டு டூ ஹண்ட்ரட் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து நம்ம கொடுக்குற அந்த கண்டென்ட்டோட குவாலிட்டியை பொறுத்து நம்மளுக்கு டிஃபர் ஆகும், ரைட்டுங்களா? ஸோ நல்ல ஒரு கண்டென்ட்டோட கரெக்டாக குவாலிட்டியாக கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் அமௌண்ட்டே கிடைக்கும். இல்லை நம்ம அதில் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது, கம்பெனி சொல்கிற இதில் கொஞ்சம் கம்மியாக பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் இதில் ஏர்ன் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு சம்மரி அப்படின்ட்டு நம்ம என்னென்ன இன்கம்க்கு எலிஜிபிள் அப்படின்ட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இவ்வளோ நேரம் மூணு பிளானில் பேசின விஷயம் தான் இங்கே ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவில் நம்ம வந்து இன்கம் டாஸ்க் இன்கமும் ரெஃபரல் இன்கமும் ஒரு ஃபார்ட்டி மெம்பர்ஸ் வரைக்கும் ரெஃபரல் பண்ணிக்கலாம்னு இருக்காங்க. வேறு எந்த எலிஜிபிளும் நம்மளுக்கு இல்லை. பட் நம்ம ரெஃபர் பண்ணுற பர்சன் அவங்க இப்போ ஃபைவ் ட்ரிபிள் நைன் பே பண்ணி பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கான ரெஃபரல் இன்கம் தௌசண்ட் ருபீஸ் வரும். அவங்க ஃப்ரீயாகவே இருக்காங்கன்னா கண்டிப்பாக வராது, ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்ஜு இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக போயிடுவோம். அதில் நம்ம டெய்லி டாஸ்க் இன்கம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் மந்த்துக்கு அப்புறம் கண்டென்ட் பப்ளிஷிங் ஒர்க் நம்ம செஞ்சு அந்த இன்கம் எடுத்துக்கலாம். மற்ற எதுக்கும் நம்ம வந்து எலிஜிபிள் இல்லை. ஸோ ரெஃபரல் பண்ணலாம். ரெஃபரல் பண்ணிட்டோம், ஒரே ஒரு ரெஃபரல் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த மார்க்கெட்டிங் அசோசியேட்டுக்கு ஜம்ப் ஆகிடுவோம். ஸோ அந்த கேட்டகரியில் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இன்கம் வர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஸோ டெய்லி டாஸ்க் கிடைக்கும், ரெஃபரல் இன்கம் கிடைக்கும். ஃபார்ட்டி மெம்பர்ஸ் ரெஃபரல் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு டபுள் இன்கம் நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு டென் மெம்பர் நம்ம ரெஃபரல் கொடுத்தோம் அப்படின்னாலும் கூட ஒரு டென் தௌசண்ட் ரெஃபரல் கமிஷன் ஆகும். நம்மளோட task income thousand five hundred. அதே போல் பார்த்திங்கன்னா இன்ட்ரோ இன்கம் அந்த பத்து பேர்கிட்டையும் த்ரீ ஹண்ட்ரட் மந்த்லி வரும் இல்லையா? ஸோ அது ஒரு த்ரீ தௌசண்ட். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெண்டர்ஷிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா டென் ருபீஸ் பத்து மெம்பர்கிட்டேருந்து நம்மளுக்கு த்ரீ தௌசண்ட் வரும் மந்த்துக்கு. ஸோ அப்படி பார்த்தோம்னாலும் டென் மந்த்லி இன்கம் மட்டுமே இந்த ஒரு மினிமம் டென் மெம்பர்ஸை கொடுத்தாலே நம்மளுக்கு என்ன ஆகும்னா செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு அருமை. ஸோ ரெஃபரல் பேஸ் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ரெஃபரலே இல்லாமல் இண்டிவிஜுவலாக சம்பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கவுங்க திறமைக்கான இன்கம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோர்ஸ் இன்ஃபர்மேஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா Digitalmarketing நம்மளுக்கு காம்போவாக கொடுக்குறாங்க. ஸோ ஃபிஃப்டீன் தௌசண்ட் நம்மளுக்கு ஃபைவ் ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா பேசிக்காக நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் என்னென்ன செய்யணுன்றது ஏ டு Z நம்மளுக்கு கிளியராக சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ பெனிஃபிட்ஸ் ஆஃப் பர்ச்சேஸ், அதாவது பார்த்திங்கன்னா ஃபைவ் ட்ரிபிள் நைனுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதன் மூலிமா என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எஸ்பிஓவில் மார்க்கெட்டராக மாறிடுறோம். அதே போல் பார்த்திங்கன்னா Digitalmarketing கோர்ஸ் வந்து எஜுகஸ்ட் எஜுகோஸ்ட் மூலிமா நம்ம கற்றுக்க போகிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா reward points hundred percentage free, six thousand five hundred ஒர்த்தபுளான reward points buymote நம்ம ப்ராடக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ லேர்னிங் அண்ட் ஏர்னிங், அதாவது நம்ம கற்றுக்கவும் செய்கிறோம், சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பும் நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்காங்க, அதையெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ரெஃபரல் இன்கம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்மளுக்கு க்ரெடிட் ஆகிடும். எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கணும். ஸோ இது மாதிரி லீகலான ஒரு சில important points. So twenty percentage போக தான் நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம படித்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அதே போல் நம்ம சேனலில் இருக்கிற இந்த இன்ஃபர்மேஷனை வச்சு ஜாயின் பண்ணாமல் எஸ்பிஓட அஃபிஷியல் சேனலில் இருக்கிற பிளான் டீட்டெயில்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு, திங்க் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். Thank you.